F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் திரு தயானந்த் கிருஷ்ணன் நம்ம இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார். இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, கர்நாடகா தலைநகர் பெங்களூர்ல வந்து கடுமையான வெள்ளம் வந்திருக்கு. ஸோ அவங்க ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் ப்ராப்பராக இல்லை, அவங்க இன்னும் வந்து ஃப்ளட் மேனேஜ்மெண்ட் ப்ராப்பராக பண்ணலன்ற குற்றச்சாட்டு இருக்கு. பை பை the time நான் இன்னும் கொஞ்ச நாள், கொஞ்சம் ஃபியூ மந்த்ஸ்ல தமிழ்நாட்டிலையும் ரெயின்ஸ் ஆரம்பிச்சிடும். So how prepared are Tamil Nadu this time? நம்ம ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் சிஸ்டம் வந்து இன் கம்பேரிசன் டு பெங்களூர் சென்னையில் எந்த எஃபெக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சென்னையில் வந்து நிறைய இடத்துல வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் ஒர்க்ஸ் வந்து நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
அண்ட் அண்ட் இப்போ ரீசெண்ட் இயர்ஸில் தான் வந்து நம்ம ஆல்ரெடி முன்ன பண்ண ஆர்டிஎஸ் ஆகட்டும், இல்லை ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் ஸ்டடி டீட்டெயில்ஸ்க்கு அப்புறம் ப்ராப்பராக hydrology based, topography based storm water drain construction பண்ணால் தான் அந்த தண்ணி வந்து வடியும். ப்ராப்பர் கிரேடியன்ஸ் இருக்கணும். அது எங்கே போய் அவுட்ஃபால் விடணுமோ நேச்சுரல் சேனலுக்கான கிரேடியன்ட்டு, அதனுடைய சைசஸ் வந்து வேரியிங் சைஸஸாக இருக்கணும். சரி, ஸ்டார்டிங் பாயிண்ட்ல one metre by one metre வைக்கிறோம்னா டிஸ்போசல் பாயிண்ட்ல at least two two metre by two point five metre. ஏன்னா volume of water collection from ஒரு ரெயின் வாட்டர் கேட்ச்மெண்ட்லேருந்து வர சொல்ல அப்படியே ஸ்லோலி இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். முன்ன இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் இருந்ததை பார்க்க முடிஞ்சு. முன்ன ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் சென்னையில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது யூனிஃபார்மாக ஒரே சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கரெக்ஷன்ஸ்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஐஐடி மெட்ராஸ் வந்து வெட் பண்ணியிருக்காங்க. அந்த டிசைன் வந்து கரெக்டா இருக்கா இல்லையா, ஹைட்ராலஜி பிரகாரம் அது சூட் ஆகுதா இல்லையான்ட்டு. அதனால டெஃபினட்டா முன்ன இருந்ததோட ஒரு பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்கிறத நம்மளால ஒத்துக்கணும் கண்டிப்பா. அண்ட் ஆனா இப்போ இருக்கிற இஷ்யூஸ் ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா அந்த கிளைமேட் சேஞ்ச் இம்பாக்ட் வந்து இருக்க தான் செய்யுது. ஒரு முன்ன வந்து ஒரு எட்டு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் மழை வந்து ஒரு பதினாறு மணி நேரம் அந்த மாதிரி பெஞ்ச மழை இப்போ பத்து சென்டிமீட்டர் மழை இரண்டு மணி நேரத்துல கொட்டுது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் சோக்கை டிலேடு டிஸ்சார்ஜ் வந்து ஏற்படுறதுனால கொஞ்ச நேரம் ஸ்டாக்னேஷன் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு two hours one hour stagnation இருந்தால் அதை தவிர்க்க முடியாது. பட் அதையும் தாண்டி ஒரு நாள் அந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ல கன்ஸ்ட்ரக்ஷன்ல ப்ராப்ளம் இருக்குன்றதை நம்ம உறுதியா சொல்லலாம்.
Sri, that was my next question. இதில் வந்து சென்னை ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் சிஸ்டம் பற்றி ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கொஷின்னா, இனிஷியலாக இவங்க பிளான் பண்ணதே வந்து ஒரு one centimetre two centimetre rain capacity மாதிரி பிளானே பண்ணாங்க. பட் இது திடீர்னு வந்து சென்னை எவ்வளோ ரெயின்ஃபால் ஃபைவ் சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் வரும்போது அதை ஹேண்டில் பண்ண முடியலன்ற ஒரு டாக் இருக்கு. ஸோ அவங்க இனிஷியல் பிளானிங்ல நம்ம இங்கே ரொம்ப ஒரு ஸ்மால் கெப்பாசிட்டி ரெயின் தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
இல்லை, முக்கியமானது இப்போ கிளைமேட் சேஞ்ச் இம்பாக்ட் உடைய நீங்க சொல்றபடி முதல்ல ஒரு சென்டிமீட்டரா தான் சொன்னேன். ஒரு பத்து சென்டிமீட்டர் பதினாறு மணி நேரம் பெஞ்ச காலம் போய் பத்து சென்டிமீட்டர் இரண்டு மணி நேரத்துல மழை கொட்டுது. இது முக்கிய காரணம் கிளைமேட் சேஞ்ச். அதுக்கோசரம் நம்ம ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினை அந்த பத்து சென்டிமீட்டருக்கு இன்னைக்கு அகாமடேட் பண்ணோம் நம்ம பிளான் பண்ணோம்னா திரும்ப அடுத்த வருஷம் அது கிளைமேட் சேஞ்ச்னால இன்னும் அதிகரிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் எக்ஸ்பான்ஷன்ன்றது It is வந்து அப்படி பண்ணீங்கன்னா அப்புறம் சாலைகள் குறுகிட்டே வந்துடும். இப்போ ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் கட்டாங்கன்னா இன்னைக்கு ரெண்டு மீட்டர் அகலத்துக்கு கட்டுறாங்க, நாளைக்கு மூணு மீட்டர் அகலம் கட்டாங்கன்னா நம்ம சாலைகள் மொத்தமே பத்து மீட்டர்ல இருந்து எட்டு மீட்டர் தான் இருக்கும். ஸோ அப்போ ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினே ப்ரிடாமினா ஒரு சாலை வந்து ஆக்கிரமிச்சிடும். இதுக்கப்புறம் அண்டர் கிரவுண்ட் யூட்டிலிட்டி பண்றதும் கஷ்டம். அதனால இப்போ யூஸ்வலி டெவலப்டு கண்ட்ரீஸோ ஆர் டெவலப்பிங் கண்ட்ரீஸ்ல முக்கியமான ஒரு விஷயம் கிளைமேட் சேஞ்ச் இம்பாக்டை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க சஜஸ்ட் பண்றது எனி நியூ டெவலப்மெண்ட், ஒரு புதிய கட்டடம் திரும்ப மறு சீரமைக்கிறாங்க அப்படின்னு வரும்போது அந்த கட்டடத்திலேயே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டிடென்ஷன் சம்ப் சொல்றாங்க. அண்ட் பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனா இருந்ததுன்னா ரிட்டன்ஷன் பாண்ட்ஸு, அப்புறம் ரெயின் கார்டன்ஸு, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நியூக்ளியரா வந்து அந்த மழை நீரை வந்து அந்த பகுதியிலேயே சேமிக்கிற ஒரு முயற்சியை வந்து எடுக்கிறாங்க. அந்த மழை முடிஞ்சதும் யூஸ்வலா சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா முப்பது சதவீத மழை நீரை டிடென்ஷன் சம்ப்ல சேமிக்கிற மாதிரி கட்டுமானங்கள் இருக்கு.
ம்
ஸோ அப்போ என்ன ஆயிடுதுன்னா ஒரு ரெயின்ஃபால் வரும்போது ஒரு பத்து சென்டிமீட்டர் பெஞ்சதுன்னா அதுல ஒரு மூணு சென்டிமீட்டர் வந்து ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அவங்க வச்சிருக்காங்க. அவங்க ஆனா பீக் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வச்சிருக்காங்க. ஒரு முப்பது சென்டிமீட்டர் மழை பீக் ரெயின்ஃபால்னா சிங்கப்பூர்ல அதுல முப்பது சதவிகிதம் அந்தந்த பில்டிங்ஸ்குள்ள சேமிக்கிற மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த தண்ணியை வந்து திரும்ப மறுசுழற்சி பண்ணி ஃப்ளஷிங் பர்பஸ்க்கோ கார்டனிங் பர்பஸ்க்கோ அதை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன சொல்றாங்க, அந்த மழை ஸ்டாம் முடிஞ்ச உடனே ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ல ஆட்டோமேட்டிக்கா ரோட்ல இருக்க தண்ணி வடிஞ்ச பிறகு ஸ்லோலி வந்து உங்களுக்கு எக்ஸஸ் ஆயிருதுன்னா அந்த வாட்டரை நீங்க பம்ப் பண்ணி ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ல விடணும்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி டெவலப்மெண்ட் நடக்கிற அந்த கண்ட்ரீஸ்ல எப்படி ஒரு மழையை ஹேண்டில் பண்றாங்கன்றதை நம்ம கத்துக்கணும். கண்டிப்பா அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் ஒரு ஹோலிஸ்டிக் சொல்யூஷனா இருக்கும். இங்க அது நடக்குதா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அதனால எல்லாமே ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ல நம்ம தண்ணி விடணும்னு நினைச்சோன்னா அது கண்டிப்பா வந்து அந்த ட்ரெயின் மழை மழை நீரை வந்து கொள்ளளவு இருக்காது, கண்டிப்பா வெள்ளம் இருந்துட்டு தான் இருக்கும்.
ஓகே, கமிங் டு இந்த சவுத் சவுத் சென்னை ரிலேட்டடான வாட்டர் ரிசர்வ் பேசணும்னா, லாஸ்ட் டைம் நமக்கு வந்து சேனல் வந்து பேசும்போது you spoke about நீங்கள் அந்த வரதராஜபுரம் ஏரியை வந்து நீங்கள் எப்படி கொஞ்சம் க்ளீன் பண்ணி எஃபெக்டிவாக யூஸ் யூஸ் பண்ணுவீங்க, நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வாட்டர் ட்ரைனிங் சிஸ்டம் வந்து எஃபெக்டிவ் உங்கள் ஏரியாவில் பண்ணியிருக்காங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அப்போ நீங்கள் நீங்கள் சொன்னீங்க சவுத் சென்னையில் இன்னும் நிறைய இந்த மாதிரி வாட்டர் பாடிஸ் வந்து அவங்க ரெனோவேட் பண்ணணும், அவங்க வந்து க்ளீன் பண்ணுற ஒர்க்குன்னு. ஸோ அந்த ஒர்க்கில் எப்படி போயிட்டுன்னு நினைக்கிறீங்க?
மெயினா இப்போ நீங்க சிட்லப்பாக்கம் ஏரி தான் நான் இருக்கிறோம். அந்த ஏரியில் தான், அந்த ஏரி பக்கத்துல நாங்க வசிக்கிறோம்.
ம்
எங்களுக்கு அடிக்கடி வந்து வருஷம் வருஷம் வெள்ளம் வந்துட்டே இருந்து அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ஏரியில வந்து தொடர்ந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளா சாக்கடையை வந்து சேமிச்சுட்டு இருந்தாங்க. அதனால சின்ன மழை பெஞ்சாலே ஏரி எப்பயுமே நிரம்பி இருக்கிறதுனால சின்ன மழைக்கு வெள்ள உபரி நீர் கிளம்பி ஃபுல்லா பாதிப்பு ஏற்படுத்தும். அண்ட் அது விவசாய நிலங்கள் வந்து இன்னைக்கு ரெசிடென்ஷியல் இடங்களா மாறிட்டதுனால அதனுடைய சர்ப்ளஸ் சேனல்ஸ் வந்து கிடையாது. ஸோ விவசாய பாசன கால்வாய்கள் தான் இருந்தது. ஸோ அப்போதான் நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சோம். என்ன சொன்னோன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஏரி சாக்கடையில இருந்து காப்பாத்துங்க, மழை நீர் தேக்கி வைக்கக்கூடிய ஒரு ஏரியில ஏன் சாக்கடையை சேமிக்கிறீங்க? அதனால என்ன ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சாக்கடையிலேயே நிரம்பி இருந்தனால எங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் பர்குலேஷன் நடக்கல. எங்களுக்கு ஏரியில தண்ணி இருக்கு, ஆனா எங்களுடைய போர்வெல்லையோ ஓப்பன் வெல்லையோ தண்ணி இல்லை, ட்ரை ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு மோசமான ட்ரவுட் சுச்சுவேஷனுக்கு தள்ளிப்பட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஆறாயிரம் லிட்டர் தண்ணி வாங்குறதுக்கு நாங்கள் செலவு பண்ணோம் ஒரு ஒரு லோடுக்கும்.
ம்
ஸோ அப்பதான் நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட சொன்னோம், தயவு செஞ்சு இந்த சாக்கடை போறதை தடுத்து நிறுத்திட்டு அந்த ஏரியை ட்ரை பண்ணி ஒரு ஃபோர் டி பிரின்சிபல் ஒரு கான்செப்ட் வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். Deflect, drain, desilt and deepen. So இதை பண்ணுங்க. இதை பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதிக மழை நீரை வந்து நம்ம சேமிக்க முடியும். இப்போ சிட்லப்பாக்கம் ஏரி ஒரு நல்ல உதாரணம். ஏழு மில்லியன் கன அடி வந்து அதுல வந்து கியூபிக் ஃபீட் வந்து சேமிக்கலான்னு பழைய கணக்கு இருந்தது. அதை நாங்க சொன்னதுனால அந்த சாக்கடை முழுமையா டிஃப்ளெக்ட் பண்ணிட்டு ஏரி காய வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், டீசில்ட்டிங்கும் இது நகர்ப்புற ஏரியா மாறிட்டதுனால ஆழமும் படுத்தினா கிட்டத்தட்ட ஒரு ஆறுல இருந்து எட்டு அடி ஆழப்படுத்தினதுனால ஏழு மில்லியன் கன அடியில இருந்து பன்னெண்டு மில்லியன் கன அடிக்கு வந்து நம்ம ரெயின் வாட்டர் ஸ்டோரேஜை இன்க்ரீஸ் பண்ணோம். இதனால என்ன பெஸ்ட் பெனிஃபிட்னா மழை காலங்கள்ல வரைக்கும் தான் அந்த shutters, storm water drain shutters வந்து இன்லெட்ஸ்ல ஓப்பன் பண்றோம். ஓப்பன் பண்ணா மழை காலங்களில் ஃபுல்லா மழை நீரை சேமிக்கிறோம். கிட்ட கிட்ட நம்ம வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி இந்த அந்த ஏரிக்கு இன்னைக்கு வந்து அறுபது சென்டிமீட்டர் மழையை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலை கொண்டாங்க. அதனால வெள்ளம் வந்து ரொம்பவே வந்து சிட்லப்பாக்கத்துல முழுமையா குறைஞ்சிருச்சு. அதையும் தாண்டி இப்ப சென்னை சென்னையுடைய ஆவரேஜ் நூறு சென்டிமீட்டர், அதையும் தாண்டி உபரி நீர் வரும்போது மேக்ரோ ட்ரெயின் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ண சொன்னோம். ஸோ அடுத்த ஏரிக்கு ஆஹ் தெருக்கள் வழியாவோ வீடுகள் வழியாவோ வெள்ளமா போகாம சாலையிலேயே வந்து ரெண்டு ஏரியும் இன்டராக்ட் பண்ண இன்டர் கனெக்ட் பண்ண ஒரு மேக்ரோ ட்ரெயின் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. ஒரு பன்னெண்டு அடி அகலத்துக்கு ஒரு ஆறு அடி ஆழத்துக்கு கட்டினாங்க. சாலையிலேயே கட்டணும். அழகா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஏரிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம வெள்ள உபரி நீர் வந்து கீழே இருக்கிற செம்பாக்கம் ஏரிக்கு வந்து போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சயின்டிபிக் சொல்யூஷனை வந்து கண்டிப்பா வந்து அரசாங்கம் வந்து கையில எடுக்கணும். குறிப்பாக இந்த ஏரிகள் எல்லாமே சவுத் சென்னையில பாத்தீங்கன்னா சிட்லப்பாக்கம் வரைக்கும் தான் இந்த மாதிரி மழை நீர் சேமிக்கிற ஒரு ஏரியா மாறி இருக்கு. மற்றபடி இப்ப எங்களுடைய கனெக்டிங் லேக்ஸே பாத்தீங்கன்னா லோயர் பாலாறு டிவிஷன்ல கோவளம் சப் பேசன்ல பாத்தீங்கன்னா ஒரு நூறு ஏரிகளுக்கு மேல இருக்கு. எங்கெல்லாம் கட்டடமோ இல்ல ரெசிடென்ஷியல் டெவலப் ஆயிடுச்சோ எல்லாமே சாக்கடையில நிரம்பி வழிகிறத பார்க்க முடியும். இப்ப எங்க ஏரியாலே பாத்தீங்கன்னா சேலையூர் இருக்கு, ராஜகீழ்பாக்கம் இருக்கு, செம்பாக்கம் இருக்கு, மாடம்பாக்கம் இருக்கு, எல்லாமே நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஸோ இவ்வளவு வறட்சி. அதுவே சிட்லப்பாக்கம் ஏரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாற்பது சதவீதம் தண்ணி குறைஞ்சிருக்கு. ஏன்னா ஜென்ரலா evaporation loss, ground water percolation. ஆனா ஏரிக்கு வந்து வரத்து வந்து கிடையாது. ஏன்னா இந்த மழை காலங்களை வரைக்கும் தான் அந்த ஷட்டர்ஸ் ஓப்பன் பண்ணணும். இங்க சாக்கடை நிரப்பிக்கிட்டே இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா பிளட்டிங்ன்றது தொடர்ந்து கதையா இருக்கு. அண்ட் நிலத்தடி நீருக்கும் செறிவூட்டல் இல்லாம போயிடுச்சு.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் லட்சுமி பேசும்போது நீங்கள் இந்த பள்ளிக்கரணை வெட்லேண்ட்ஸ் பற்றி நீங்கள் போய் சொன்னீங்க. அது வந்து இட் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி ஐடியலி ஆக்ட் பண்ணணும் நம்ம வந்து ஒரு அந்த வாட்டர்லாம் எக்ஸஸ் வாட்டர் அப்சார்ப் பண்ணுறதுக்குன்னு. ஆனால் அதே அதுலேயே இப்போ பொல்யூட் பண்ணி வச்சிருக்காங்க நிறைய குப்பைகள் கொட்டின்னு. அது வந்து இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸ்ல எவ்வளோ குறைஞ்சிருக்கு? இன்ஃபேக்ட் நான் ஒரு நியூஸ் பார்த்தேன், as part of this metro construction வந்து இப்போ துறைப்பாக்கம்ல இருக்க அந்த அவுட்புட் அவுட்லெட், இந்த பள்ளிக்கரணை இருந்து போகிற அவுட்லெட் வந்து இன்னும் கொஞ்சம் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸாக எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, so that more water can go out of this Pallikaranai marsh marsh எப்படி? ஸோ பள்ளிக்கரணை மார்ஷ் இப்போ எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க?
அதான் இப்போ ப- இப்போ நாங்க எங்களுடைய கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை என்னன்னா, ஃபர்ஸ்ட் பள்ளிக்கரணை மார்ஷ் நன்னீர் சதுப்பு நிலம் சொன்னாங்க. ஏன் நன்னீர் சதுப்பு நிலம் அப்படின்னா, கிட்டத்தட்ட நூறு நீர்நிலைகள் மழையினால நிரம்பி அது எல்லாமே ஆஹ், அந்த ப- பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை தான் அந்த சர்ப்ளஸ் வாட்டர் வந்து போய் அடையும்.
ம்
ஸோ எல்லாமே ரெயின் வாட்டர் போய் ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தது. அது என்ன முக்கியமான தன்மைன்னா, அந்த ரீசார்ஜ் பண்றதுனால கடல் நீர் வந்து நம்ம பள்ளிக்கரணை மார்ஷை தாண்டி நம்ம நகரத்துக்குள்ள வராம பாதுகாப்பா இருந்தது. ஆனா இப்ப எல்லாமே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. என்ன ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா, ஃபுல்லா சாக்கடை அமைச்சிட்டு இருக்கோம் பள்ளிக்கரணை மார்ஷுக்கு. அண்ட் மார்ஷ் என்ன ஆயிடுச்சு, அதோடைய பெட்டே வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு சாக்கடையை தொடர்ந்து விட்டதுனால பெட்டு அந்த அஹ், பள்ளிக்கரணை மார்ஷுடைய பெட் சீல் ஆயிட்டு வருது. அதனால பர்குலேஷன் உடைய கேரக்டரை வந்து லூஸ் பண்ணிடுச்சு. அண்ட் இப்போ கடல் நீர் வந்து அந்த ஓர்ப்பு தன்மை எல்லாம் செஞ்சு இன்னும் அந்த இடத்துல ரொம்ப அந்த நிலத்தடி நீர் அவ்வளோ நல்லா இருந்த இடம் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப மோசமான நிலைமை கொண்டு போயிட்டோம்.
ம்
இதனால என்ன ஆயிடுதுன்னா, அந்த இடத்துல உறிஞ்சுற தன்மையை வந்து ஸ்பாஞ்ச் கெப்பாசிட்டியை வந்து சுத்தமா லூஸ் பண்ணிடுச்சு.
ம்
ஸோ அதுக்கு வந்து உடனடியாக வந்து அரசாங்கம் அந்த திரும்ப வந்து அந்த ஸ்பாஞ்சை வந்து ரீஜெனரேட் பண்ண முடியுமா, அது என்ன பண்ணா அந்த சாயில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணா அது சரியாகுன்றதை கண்டிப்பா அவங்க ஸ்டடி பண்ணி இம்ப்ரூவ் பண்ணும். அப்பதான் இந்த இஷ்யூ வந்து சால்வ் ஆகும். அண்ட் ஃபர்ஸ்ட் சாக்கடை வர்றதை எல்லா ஏரிகள்லையும் வந்து தடுக்கணும். ஸோ எல்லா ஏரிகள், இப்போ சிட்லப்பாக்கத்துல ஒரு பெரிஃபரல் இன்டர்செப்டார் ட்ரெயின் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஒரு சின்ன ஒரு கலெக்ஷன் வெல் போட்டு எஸ்டிபி கொண்டு போயிடுறோம். அந்த மாதிரி இந்த ஒரு நூறு ஏரிகள்லயும் வந்து எங்கெல்லாம் சாக்கடை கலக்குதோ அந்த மாச க சரி பண்ணிட்டாலே அதுக்கப்புறம் ஏரி மழை காலத்துல வெள்ள உபரி நீர் வரும்போது எல்லாமே மழை நீரா தான் வரும். அந்த மழை நீர் வந்து இந்த பள்ளிக்கரணை மார்ஷ் வந்தா அதுவே ஆட்டோமேட்டிக்கா சரி பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ அதுக்கு வந்து முக்கியத்துவமா ஹை ப்ரியாரிட்டி வந்து பண்ணணும். ஏன்னா பள்ளிக்கரணை மார்ஷுடைய சோர்ஸ் மேல இருக்க ஏரிகள்.
ம்.
ஸோ ஏரிகள்ல மழை நீரை என்னைக்கு சேமிக்க ஆரம்பிக்கிறோமோ, உபரி நீர் அங்கிருந்து எப்போ மழை நீர் இங்க வந்து ரீச் ஆகுதோ ஆட்டோமேட்டிக்கா பள்ளிக்கரணை மார்ஷ் வந்து ரெப்ளனிஷ் ஆயிடும். நெக்ஸ்ட் இப்ப நீங்க சொன்ன அந்த ஒக்கியம் மடவு பாத்தீங்கன்னா அதுதான் சொல்றோம், ஏன் வெள்ளம் அதிகமா வருதுன்னா ஏரிகளை ஃபுல்லா சாக்கடை நிரப்பி வச்சிருக்கீங்க.
ம்.
ஏரிகளை என்னைக்கு மழை நீரை சேமிக்கிற மாதிரி ஒரு கெப்பாசிட்டி பில்டிங் பண்றீங்களோ பள்ளிக்கரணை மார்ஷ் வரக்கூடிய தண்ணியும் குறையும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒக்கிய மடவுல இன்னைக்கு இரநூறு மீட்டர் தேவைன்றீங்க, நாளைக்கு தொடர்ந்து சாக்கடையை வச்சே நிரப்பிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு ஐநூறு மீட்டர் கூட தேவைப்படும் வெள்ளத்தை வந்து வடிகால் வச்சு வெளியில அனுப்புறது.
ம். ம்.
ஸோ அது மாதிரி அந்த மாதிரி முடிவுகளை வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா ஏரிகளை சரி பண்ணும். சரி பண்ணா பள்ளிக்கரணைக்கு வரக்கூடிய தண்ணி ரொம்ப குறைவா வரும், வெள்ளம் இவ்வளவு அதிகமா வரப்போறது இல்லை. அண்ட் ஆட்டோமேட்டிக்கா அந்த பள்ளிக்கரணை மார்ஷுடைய பெட்டும் சரியாயிடுச்சுன்னா அதுவே நல்லா உறிஞ்சிக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து ரொம்பவே குறையும். ஸோ அதனால இந்த இந்த ஒகிய மடவுன்றது இப்போ இரநூறு மீட்டர்ன்றது வரவேற்கத்தக்கதான். கூடவே வந்து நெக்ஸ்ட் என்ன பண்றாங்க, பக்கிங்ஹாம் கெனால இருந்து நிறைய பர்பண்டிகுலர் வென்ட்ஸ் வந்து பிளான் பண்றாங்க. வெள்ளத்தை வந்து சீக்கிரமா வெளியேற்றணும். அது வரைக்கும் தான் கவனிக்கிறாங்க. நாங்க பாக்குறது என்னன்னா, நிறைய வந்து வெள்ளத்தை வெளியேற்றோம், நீரை கடல் இந்த வெள்ள நீரை வெளியேற்றுறதுக்கான முயற்சிகள் நடக்கிறது. ஆனா சேமிக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து எடுக்கிறது இல்லை. அதுதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஓகே, இப்போ வந்து திருப்பூர்ல புதுசா ஒரு புது வாட்டர் ரிசர்வ் வச்சு சென்னைக்கு பிளான் பண்ணிருக்காங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா வரவேற்கிறோம். ஏன்னா அது அதுதான் சொல்றோம், இந்த மாதிரி நீர்நிலைகள் கட்டுமானங்கள் வந்து கண்டிப்பா வேணும்.
ம்
ஏன்னா சென்னையினுடைய நீர் தேவை வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. எப்ப பார் கடல் நீரை போய் குடிநீர் ஆக்குறோம், நம்ம போய் சஸ்டைனபிளா இல்லை. ஸோ அது வந்து அவ்வளோ பெரிய ஒரு சஸ்டைனபிள் சொல்யூஷனாவே எங்களுக்கு தெரியல. ஏன்னா அதோடைய மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் ஜாஸ்தி. கடல் நீர் குடிநீர் ஆக்கம் திட்டங்கள், டீசாலினேஷன் பிளான்ட்லாம் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ஜாஸ்தி. அதுவே நம்ம வருஷ வருஷம் நம்மளுக்கு அதிகமா பெய்கிற மழை நீரை ப்ராப்பரா சேமிச்சு அதை சுத்திகரிப்பு பண்ணி கொடுத்தா ரொம்ப பெரிய வரவேற்பு அண்ட் ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவா இருக்கும். அது கண்டிப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
okay, now coming to the transport based projects, குறிப்பாக அந்த தாம்பரம் ஏரியாவில் ஒரு பெரிய கிரிட்டிசிசம்னா ரயில்வேஸ் மேலேன்னா, அப்போ அந்த third line of that Tambaram to Chengalpattu, அது வந்து நீங்கள் கட்டி ரெண்டு வருஷம் ஆக பட் பெருசு யூசேஜே பண்ணல, அந்த சர்வீசஸ் இன்க்ரீஸ் பண்ணல தாம்பரம் டு செங்கல்பட்டு அப்படின்ற ஒரு கொஷின் இருக்கு. ஸோ அதை அதை எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் கூட ஆர்டிஐ ரைஸ் பண்ணியிருந்தீங்க.
நிறைய ரயில்வே ஆமா ரைஸ் பண்ணியிருக்கோம். நிறைய தொடர்ந்து வந்து நாங்க நிறைய ரயில்கள் இயக்கணும். அண்ட் இப்போ வர வர பார்த்தீங்கன்னா குறி குறிப்பாக செங்கல்பட்டு பீச் வந்து ரொம்ப ஹை டிமாண்ட் இருக்கிற ஒரு லைன்ஸு. அதில் ஆனால் ரொம்ப நேர இடைவெளி ஜாஸ்தி பண்ணி ட்ரெயின்கள் ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க தெற்கு ரயில்வே. அதெல்லாம் வந்து குறைக்கணும் அண்ட் அதிகரிக்கணும். இருக்க இருக்க வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த சிக்னலிங் சிஸ்டம்லாம் இப்போ மெட்ரோலெல்லாம் அவ்வளோ சொஃபிஸ்டிகேட்டடாக லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. அதனால பேக் டு பேக் த்ரீ மினிட்ஸ்க்கு ஒரு ட்ரெயின் வந்து ரன் பண்றாங்க. ஆனா தெற்கு ரயில்வேல அந்த மாதிரி இடைவெளியில வந்து இவங்க ட்ரெயின்ஸ் ரன் பண்ண மாட்டாங்க, இருக்கிறதையும் குறைக்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இப்ப கூட ஏசி எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்து ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு மிடில் கிளாஸ்க்கு ரொம்ப வரவேற்பு படும். ஆனா ரொம்ப லிமிட்டட் சர்வீஸ் ரன் பண்றாங்க. ஆறுல இருந்து எட்டு சர்வீஸ் வரைக்கும் தான் ரன் பண்றாங்க.
ம்
ஆனா அதுவே வந்து மும்பைல ரன் பண்ணக்கூடிய சர்வீஸ் பாத்தீங்கன்னா பன்னெண்டு சர்வீஸ் ரன் பண்றாங்க ஒரு ட்ரெயின் வச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஏன் அந்த மாதிரி குறைவா ரன் பண்றாங்க? அந்த டைமிங்லாம் கூட ரொம்ப இஷ்யூ இருந்தது. அதை திரும்ப மக்கள் கிட்ட முதல் முறையா தெற்கு ரயில்வே ஒரு கோரிக்கை வச்சாங்க, நீங்க எல்லாம் ஃபீட்பேக் கொடுங்க, நாங்க அதுக்கேற்றபடி இந்த டைமிங்ஸை மாத்தி அமைக்கிறோம்னு சொல்லி இப்போ மாத்தி அமைச்சு ஆஹ் கூட ஒரு ரெண்டு சர்வீஸ் ஆட் ஆயிருக்கு. ஆறுல இருந்து எட்டு சர்வீஸா ஆட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா பன்னெண்டு சர்வீஸ் வரைக்கும் அவங்களால ஆப்ரேட் பண்ண முடியும். அது பீப்புள் ஃப்ரெண்ட்லியா வந்து சதர்ன் ரயில்வே இல்லை அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப பெரிய வருத்தம். இனியும் கால வரக்கூடிய காலகட்டத்துல அவங்க மக்கள் கிட்ட இருந்து என்ன விஷயங்கள் வேணும், மக்களுக்கு போக்குவரத்து தேவை அவ்வளவு இருக்கிறதுனால அது எப்படியாவது அந்த சிக்னலிங் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணா அதை இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் அதிக ரயில்களை இயக்கணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறேன்.
இப்போ வந்து அவங்க இந்த தாம்பரம் டு செங்கல்பட்டு தேர்ட் லைன் வந்த பிறகு அங்கே சர்வீசஸ் இன்க்ரீஸ் பண்ணாததுக்கு இதை சிக்னலிங் சிஸ்டம் தான் காரணம் சொல்றாங்களா?
தேர்ட் லைன் பொறுத்த வரைக்கும் அது வந்து மெயின் லைனாக வச்சிருக்காங்க. அவங்க எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ் ரன் பண்றதுக்கு தான் யூஸ் பண்ணாங்க. மற்றபடி ஃபோர்த் லைனும் வரணும், வந்தா தான் வந்து இந்த டிராஃபிக் கன்ஜஷன் வந்து குறையும். இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ நிறைய இப்போ நம்மளே பார்க்கலாம், இந்த மெயின் லைன்ல வந்து நிறைய சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வந்தே பாரத் இந்த மாதிரி நியூ ட்ரெயின் சர்வீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் ஆயிட்டு இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது மெயின் லைன்ல ஜாஸ்தி வண்டிகள் போக ஆரம்பிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா சபர்பன் ட்ரெயின்ஸ் வந்து ரன் பண்றது குறையுது. ஸோ அதனால அடிஷ்னலா அந்த ஃபோர்த் லைனை அவங்க கம்ப்ளீட் பண்ணணும். அதை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து இன்னும் அதிக ரயில்கள் வந்து சபர்பன் ட்ரெயின்ஸ் செங்கல்பட்டுல இருந்து தாம்பரம் வரைக்கும் இயக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு.